சாலை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் விழுந்து பெற்றோர் உயிரிழந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு முறையான இழப்பீடு வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் நடராஜ் மற்றும் ஆனந்தி தம்பதி. இவர்கள் இருவரும் சாலை பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் விழுந்து படுகாயமடைந்து உயிரிழந்தனர். இந்த விபத்தில் இவர்களது மகள் தீக்ஷனாவிற்கு சிகிச்சை செலவை ஏற்கும்படியும் இரண்டு குழந்தைகளில் ஒருவருக்கு கட்டாயம் அரசு வேலை வேண்டும் எனவும் அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
பதினஞ்சு அடி பதினாறு அடி குழியில கீழே விழுந்து ரெண்டு பேருமே பதினாறு அங்கேயே இறந்துட்டாங்கன்னா அந்த இடத்துல அது ஏதோ வச்சிருந்து ஏதோ ஒன்று பண்ணிருந்து அரசு ஏதாவது பண்ணியிருந்ததுன்னா இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தராவது காப்பாற்றப்பட்டு கை கால் உடஞ்சு ஏதாவது காப்பாற்றிருக்கலாம். ரெண்டு பேர்த்தினால அலட்சியத்தில் இப்போ ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. அந்த குழந்தை ரெண்டும் அது இன்னொன்று குழந்தை அடிபட்டு கங்கா ஹாஸ்பிட்டல் உயிர் போராடிட்டு இருக்குது. இப்போ ஒரே ஒரு பையன் மட்டும்தான் இருக்கு. அந்த பையனோட வாழ்க்கை என்ன பண்றது?
மூணு உயிர், வயசு புள்ள, சின்ன குழந்தை பையன். இதுக்கு என்னது? நீங்க என்ன அறிவிச்சிருக்கிறீங்க? அரசாங்கம் அறிவிச்சது ஒரு குடிச்சிட்டு சாகிற மனுஷனுக்கு பத்து லட்சம் ரூபா அறிவிக்கிறீங்க. இது போய் இப்படி ஆனதுக்கு நீங்க மூணு லட்சம் அறிவிச்சது எதுக்கு ஆகுது? ஆஸ்பத்திரி செலவை யாரு கவர்மெண்ட் ஏத்துக்கணும்? ஃபுல்லா அந்த ரெண்டு குழந்தைங்க பாருங்க, இந்த வயசானவங்க நல்லா பாருங்க, இங்க எடுங்க. இவங்க ரெண்டு பேர் தான் அவங்களோட அப்பா அம்மா. எங்க சித்தப்பானால வர முடியாது, ரொம்ப வயசானவர். இவங்க அந்த குழந்தைய எப்படி பாத்துக்குவாங்க? இன்னைக்கு நான் பேசுறேன், என் வீடு பொழுதோட போயிருவேன். குழந்தை யாரு பாப்பாங்க சொல்லுங்க?
என்னமோ கள்ளக்குறிஞ்சியில் செத்து போய் அவ தண்ணி போட்டுட்டு திரியிற அவனுக்கு பத்து லட்சமாமா கவர்மெண்ட் கொடுக்குது. தானாக இந்த குழந்தைகளுக்கு போனவனுக்கு மூணு லட்சமாமா. அதை வாங்கி எனத்துக்கு இந்த கவர்மெண்ட் இது பண்ணுது? இப்படிதான் கவர்மெண்ட் பண்ணுமா? எனக்கு அதெல்லாம் இது இல்லை.
குழி தோண்டி போட்டால்
நியாயம் கிடைக்கணும், புள்ள குட்டிக்கு ஒரு படிப்பு செலவு இருக்கணும், அது கவர்மெண்ட்டு தான் ஏற்றுக்கணும். அது பையன் பிள்ளைக்கு வேலை வெட்டி ஒரு கவர்மெண்ட்டு வாங்கி கொடுக்கணும்.
ஒரு டிவைடு வைக்கல.
புள்ள ஆஸ்பத்திரி செலவு சேர கவர்மெண்ட்டு ஏற்றுக்கணும்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.